வாழை மீன் இங்கிலீஷில் சில்வர் ஸ்கேப்பர்டு ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிப்பன் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இந்த வாழை மீன் வெப்பம் அதிகமுள்ள இடங்களில் காணப்படக்கூடிய மீன்கள். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி பகுதிகள் அதிகமாக இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். இந்த வாழை மீன் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு மாதிரியும் பசை மாதிரியும் இருக்கும். அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தான் சமைக்கணும். இந்த வாழை மீனில் பாதரசம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். மற்றபடி வந்து மக்கள் வந்து சாப்பிட்லாம். ஃப்ரையும் கருவாடுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்தியாவில் ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய மீன்களில் இந்த வாழை மீன் மட்டும் 30% நம்ம ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்து டன் கணக்கில் வரும் சீசனில். ஒரு வகை வாழை மீன்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வகை. இன்னொரு வகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சதை அதிகமாக இருக்கும். அதாவது ரெண்டுலேயுமே முள் அதிகமாக இருக்கும். இருந்தால் கூட அது வந்து கொஞ்சம் தடித்து இருக்கும். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான். உங்களுக்கு வாழை மீன் கருவாடு பிடிக்குமா இல்லை வாழை மீன் வறுவல் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.